வணக்கம். இன்றைய நாள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. செய்திகள் வாசிப்பவர் தாட்சாயினி விமல்ராஜ். பானேசியா தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை தொடர்பாக நாடளாவிய ரீதியில் நேற்று ஆயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பேர் கைது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணியாளரை கைது செய்ய பிடியாணை. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து தொடர்பான குழுவின் அறிக்கை நீதி அமைச்சிடம். யாழ் காணி விடுப்பு நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற உயர் கல கலந்துரையாடல். டில்லி கார் குண்டுவெடிப்பு விசாரணையில் வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். இங்கிலாந்தில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள குடியிருப்பு வைத்தியர்கள். தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் தாயக செய்திகள். போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை தொடர்பாக நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் ஆயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் கீழ் நேற்றைய தினம் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு சோதனைகள் நடத்தப்பட்டன. இதன்போது எழுநூற்றி முப்பத்தி ஒரு கிராம் ஐஸ், நூற்றி அறுபத்தைந்து கிராம் ஹெரோயின் மற்றும் முப்பத்தி மூன்று கிலோகிராம் கஞ்சாவும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலதிகமாக முப்பத்தாறாயிரத்தி நூற்றி இருபது கஞ்சா செடிகள், ஆயிரத்தி நானூறு மெத்தன்போட்பிளைட் மாத்திரைகள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. சோதனைகளில் கைது செய்யப்பட்ட ஆயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது சந்தேக நபர்களில் முப்பத்தாறு சந்தேக நபர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளன. அதே நபர் அதே நேரத்தில் ஐம்பத்தேழு பேர் புனர்வாழ்வுக்காக பரிந்துரைக்கப்பட்டனர். சட்டவிரோத சொத்துக்களுக்காக மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக விசாரணைகளும் நடந்து வருகின்றன. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல்லேலுவாவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் லஹிரு டி சில்வா இன்று பிடியாணை பிறப்பித்தார். நரம்பிட்டி பகுதியில் ஒரு குழுவினர் தன் பயணித்த வாகனத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறி பொய்யான முறைப்பாட்டை அளித்த வழக்கு விசாரணையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான துசிந்த ஹெல்மெலுவ நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அதன்படி இந்த பிடியாணை பிறப்பிக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வது குறித்து மதிப்பாய்வு செய்து பரிந்துரைகளை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சே குலரத்ன குழுவின் அறிக்கை பரிந்துரைகளை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காராவிடம் அதிகபூர்வமாக ஒப்படைத்துள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து குறித்து மதிப்பாய்வு செய்வதற்கு பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை முன்மொழிவதற்கு இந்த குழு அமைக்கப்பட்டதாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு ஏப்ரல் பதிமூன்று அன்று அறிவித்துள்ளது. பரந்த உள்ளடங்கி உள்ள உள்ளடங்கிய சீர்திருத்த செயல்முறைகளை உறுதி செய்வதற்காக சிவில் சமூக அமைப்புகளிடமிருந்து உள்ளீடுகளையும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களிடமிருந்து கருத்துக்களையும் பெறுவதற்கு இந்த குழு பணிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் தற்போது இராணுவ பயன்பாட்டில் உள்ள தனியார் சொத்துக்களான காணிகளை விடுவிப்பது தொடர்பில் காணப்படும் முன்னேற்றங்களை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர் மற்றும் துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜினித் ரூபன் கொடித்துவக்க ஆகியோர் இந்த கலந்துரையாடலுக்கு தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயல்முறையில் ஒரு பிரதான அங்கமாக காணப்படும் நிலம் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கத்தின் முயற்சிகளை விரிவுபடுத்துவதற்கான தொடர்பில் இந்த கலந்துரையாடல்கள் நடைபெற்றது. எல்லை மீள் நிர்ணயங்கள், இறுதி செயல்கள், இழப்பீட்டு செயல்முறைகள் விரிவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான நிலத்திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக தடைகளை தீர்த்தல் போன்ற முக்கிய விடயங்கள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. தொடர்வது இந்திய செய்திகள். டில்லியில் கார்குண்டு வெடிப்பை நிகழ்த்தியவர்கள் தீபாவளி பண்டிகைக்கும் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. டில்லி செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கைக்கு பழி தீர்க்கும் விதமாக ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு சட்டத்திட்டம் தீட்டியவர்கள் அனைவரும் நன்கு படித்த வைத்தியர்களாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு வைத்தியர்களை மூளைச்சலவை செய்வது விசாரணைகளில் அம்பலமாகியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் ஆறு வைத்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்வது உலகச் செய்திகள்.
இங்கிலாந்து சம்பள உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சனைகளை முன்வைத்து குடியிருப்பு மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக ஜூனியர் மருத்துவர் என்று அழைக்கப்பட்ட குடியிருப்பு மருத்துவர் இந்த வாரம் தங்கள் சமீபத்திய வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இவர்கள் கடந்த ஆண்டு பதவிகளுக்கு வந்த நிலையில் ஏற்பட்ட ஊதிய ஒப்பந்தம் தற்போது வரை நீண்ட காலமாக பிரச்சனையாக காணப்படுவதாக கூறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை மருத்துவர்களின் ஊதியம் இரண்டாயிரத்தி எட்டுடன் ஒப்பிடும்போது இன்னும் குறைந்துள்ளது என்றும் அதை மீட்டெடுப்பதற்கான பயணத்தை அரசாங்கம் முடிக்க தவறிவிட்டது என்றும் இங்கிலாந்து மருத்துவ சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இத்துடன் பானிசியா தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பானிசியா தமிழ் நியூஸ் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நேரலையில் W W W Panacea Tamil dot T V என்ற இணையதள வாயிலாக தொலைக்காட்சியை பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.